ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மத்தியானம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. குக்கரில் வந்து தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொச்சிக்காயும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மொச்சிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதத்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா கிரேவியை விட இன்னும் கொஞ்சம் கெட்டி பதமாக தான் வந்து செய்கிறேன். இதுக்கு மசாலா அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, கசகசா இந்த மூணையும் நல்லா தண்ணி ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம சேர்க்கணும். சேர்த்து இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து அலசி ஊற்றிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தால் இந்த மொச்சிக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரசமும் வந்து நான் வச்சுட்டேன். இந்த ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிட்ருக்கேன் ரசத்துக்கும் அந்த கிரேவிக்கும். ரசத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சு. அதனால நான் வந்து இப்போ ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாண வீட்டுக்கு போனப்போ இந்த ஸ்வீட் வந்து அங்கே சாப்பிட்ருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அது நான் சாப்பிட்ட டேஸ்ட்டை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து வீட்டில் வந்து செஞ்சிட்ருக்கேன். கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு போட்டு லைட்டாக மட்டும் வறுபட்டதும் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரவை, இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ரவை, ரொம்ப நைஸாக இருக்கா கோதுமை ரவை தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கிறேன். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். அந்த எல்லோ கலரில் இருந்த லைட் எல்லோ கலரில் இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஒயிட் கலரில் வந்து நம்மளுக்கு மாறி இருக்கும். நல்லா வாசனை வர்றதுக்கப்புறம் வறுபட்டதுக்கப்புறம் இதில் வந்து மூணு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் அந்த கல்யாண வீட்டை சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பால், மில்க் மேடு அதெல்லாம் வந்து சேர்த்து வந்து செஞ்சுருந்தாங்க. ஒரு கேசரியும் இல்லாமல் பாயசமும் இல்லாமல் ரெண்டுக்கு நடுவில் ஒரு பதத்தில் வந்து இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான் ஊற்றி செஞ்சுருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி ஓரளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நடுவில் நடுவில் வந்து நம்ம கிளறி கொடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ், நம்ம ஏலக்காய் தூள் சேர்ப்போம்ல பாயசத்துக்கு, இதுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருந்தாங்க.
ஸ்வீட்டுக்கு வந்து மில்க் மேட். இப்போ வந்து நான் மில்க் மேடு வந்து ஒரு பாதி டப்பா அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் பால் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் பால் அந்த மாதிரி கூட முதலே சேர்த்து வந்து ரவையை வந்து வேக வைக்கலாம். நான் வந்து முழுக்க முழுக்க தண்ணியிலே வேக வச்சுட்டு இதை வந்து செஞ்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஸ்வீட் வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போட்டால் தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கோம். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதித்து வர விட்டோம். இப்போ வந்து இது கூட வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து என்கிட்ட வந்து ஒரே ஒரு பால் பவுட்ரு பாக்கெட் ஒன்று இருந்தது, அதனால் வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். இந்த பால் பவுட்ரு வந்து சேர்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, என்கிட்ட இருந்தது, அதனால நான் வந்து சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிச்சு கொதிக்க வச்சுட்டேன். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாம் மத்தியானம் வந்து சாப்பிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதனால வந்து அவங்களே வந்து அந்த கேக் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து சாப்பிட்டு முடித்தோம். மத்தியானம் நான் செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொச்சிக்காய் கிரேவி தான் வந்து செஞ்சுருந்தது. அப்புறம் வந்து ரசம் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து அந்த Sweet recipe வந்து செஞ்சுருந்தேன். இப்போ தான் என் ஹஸ்பண்டும் அதை சாப்பிட்டு முடித்தாங்க. இந்த பிளேம் கேக் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தூத் பீடா. இந்த தூத் பேடாவை வந்து அந்த பாயசத்துக்குள்ளே வந்து பிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் ப்ரெட்டு, சாக்லேட் பன்னு, இது ரோல் கேக்கு, கொஞ்சம் மிக்சர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் கேக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.